நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் தண்டனையை, ஆக்கினையை அவர் மேல் வந்தது. கல்வாரி சிலுவையில் இதுதான் உண்மையா நடந்தது. அவர் ஒன்னும் தன்னை காப்பாத்திக்க முடியாதவராய் அங்க சிலுவையில தொங்கல, தன்னை விடுவிக்க முடியாதவராய் அங்க சிலுவையில தொங்கல. எதுக்காக தொங்கினாரு? நாம் அனுபவிக்க வேண்டிய தண்டனை, நாம் அனுபவிக்க வேண்டிய கோர தேவனுடைய கோப அக்கினி, இவைகளிலிருந்து நம்மை மீட்டு திரும்பவும் நம்மை இழந்த அந்த ஸ்தானத்திற்கே நம்மை கொண்டு வந்து நிறுத்தும்படியாக தேவன் என்ன பண்ணாரு? அவரை நொறுக்க சித்தமானார். அவர் மீது தமது கோபத்தை ஊற்றிவிட்டார். இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பாவத்தையும் தேவன் ஒன்றுமே அறியாத, பாவமே அறியாத அவர் மீது நம்முடைய பாவத்தை வைத்து விட்டார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, பாவமே அறியாத அவரை தேவன் பாவமாக்கினார். ஒன்றுமே அறியாத ஒரு ஆட்டுக்கடாங்க பலியிடப்பட்டதற்கான காரணம் அதுதான். தேவனே நம்முடைய சார்பிலே நின்று குமாரனை கொடுத்து அவர் மூலமாய் நம்முடைய மீட்பை அவர் என்ன பண்ணார்? உண்டு பண்ணினார். அவரே நமக்கு எல்லாமும் போதுமானவருக்கும் அதிகமானவருமாய் அவர் அவரே நமக்கு ஞானமும் அவரே நமக்கு மீட்பும் அவரே நமக்கு பரிசுத்தமுமாய் இருக்கிறார். கல்வாரி சிலுவையில நமக்காக சமாதானத்தை உண்டு பண்ணினார். நாம் அனுபவிக்க வேண்டிய தண்டனை, நாம் அனுபவிக்க வேண்டிய அந்த கோர தேவ கோப அக்கினை எல்லாவற்றையும் அவர் சுமந்துட்டாரு. அவர் மூலமாக நம் அவரின் நீதி நம்முடைய நீதி ஆயிற்று. அவருடைய பரிசுத்தம் நம்முடைய பரிசுத்தம் ஆயிற்று. அவருடைய சுகம் நம்முடைய சுகமாய் மாறிவிட்டது. சிலுவையில இவ்வளவு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கு. அவர் அவரை தப்புவிக்க நினைத்தால் நிச்சயமா முடியும், முடியாமலாம் இல்லை. ஆனா எதை நினைச்சு, இவன் என்னால ஒரு வாழ்வடைய போகிறான், என்னால் இவன் மீட்படைய போகிறான், என்னால் இவன் பழைய ஸ்தானத்திற்கு தேவன் திரும்ப அவனை வைத்து வைக்க போகிறார், இதையெல்லாம் மனசுல வச்சுதான் அவர் என்ன பண்ணாரு? கல்வாரி சிலுவையில தன்னை தாமே மரண பரியந்தம் வரைக்கும் அவர் என்ன பண்ணாரு? தாழ்த்தினார்.